அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு பதிமூன்றாயிரத்தி இருநூத்தி இருபது கோடி நிதி ஒதுக்கீடு. முதல்வரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
கொஞ்சம் கொஞ்சமாக டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அங்கே வா, இங்கே வா, தண்ணி அடிக்க போவோம், அது போவோம், அது துட்டு வச்சுருக்கேன், ஏடிஎம்மில் எல்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க.
தனிக்காட்டுக்கு அழைத்து தொந்தரவு. கேம்ப் ஆபீசில் போலீசார் குடைச்சல். மெடிக்கல் லீவில் சென்ற கான்ஸ்டபிள். மீண்டும் பணிக்கு திரும்பாத மர்மம். மறுத்து பேசும் எஸ் பி சுரேஷ்குமார். தென்காசி மாவட்டம் ஆயிரப்பேரி புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் இசக்கி. இவரின் மகன் மூர்த்தி. முப்பது வயதான இவர் செங்கோட்டை காவல் நிலையத்தில் முதல் நிலை காவலராக பணியாற்றி வந்திருக்கிறார். கடந்த மூன்று மாதங்களுக்கு மருத்துவ விடுப்பில் சென்ற காவலர் மூர்த்தி அதன் பிறகு பணிக்கு திரும்பவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஆயிரப்பேரி புதூரில் உள்ள தனது வீட்டிலிருந்த காவலர் மூர்த்தி மேற்கூரையில் சேலையை கட்டி கதையை தீர்த்து கொண்டார். தங்களது மகனின் நிலையை கண்ட பெற்றோர்கள் கதறி அழுது செய்வதறியாமல் தவித்தனர். இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த குற்றாலம் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து காவலரின் உடலை கைப்பற்றிய காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக தென்காசி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து நடந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் சமீபத்தில் திருமணம் பேசி முடிக்கப்பட்ட காவலர் மூர்த்திக்கு திருமணம் தடைப்பட்டது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அதனால் காவலர் எடுத்த விபரீத முடிவா இல்லை பணி சுமை போன்ற காரணங்களா என பல்வேறு கோணத்தில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இதற்கிடையில் காவலர் மூர்த்தி எடுத்த விபரீத முடிவிற்கு காரணம் சக காவலர்கள் சிலர் கொடுத்த பணிச்சுமையே என உறவினர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். அப்போது பேசியவர்கள், மூர்த்திக்கு சக போலீஸ்காரர்களால் டார்ச்சர் தரப்பட்டிருக்கு, அதனால மன உளைச்சல் மன அழுத்தம் காரணத்தால விரக்தியில இந்த முடிவு எடுத்திருக்காரு. அதுக்கு காரணமானவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், சம்பந்தப்பட்டவங்க மேல தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும், காவலர் மூர்த்தியை இழந்து தவிக்கக்கூடிய குடும்பத்துக்கு ஒரு கோடி இழப்பீடு தரணும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல ஒருத்தருக்கு அரசு வேலை வழங்கணும். அதுவரையிலும் உடலை வாங்க மாட்டோம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி உடலை வாங்க மறுத்து தொடர் போராட்டத்தில் மூர்த்தியின் உறவினர்கள் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்தது. இதையடுத்து காவலர் மூர்த்தியின் விபரீத முடிவு பற்றி காவல்துறையின் மேல்மட்ட விசாரணை ஒருபுறம் தீவிரமான நிலையில், இன்னொரு புறம் அவரது உறவினர்கள் தரப்பிடம் களத்திற்கே சென்று தகவலை சேகரித்தோம். பல தகவல்கள் அவரின் தவறான முடிவிற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. அதில் செங்கோட்டை காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வந்த மூர்த்தி மன உளைச்சல் மற்றும் மன அழுத்தம் காரணமாக விடுப்பு எடுத்துள்ளார். ஆனால் விடுப்பு முடிந்து மூன்று மாதமாகியும் பணிக்கு திரும்பாமல் இருந்துள்ளார். அந்த சமயம்தான் அவருக்கு திருமணம் செய்ய பெண் பார்த்துள்ளனர். கிட்டத்தட்ட திருமணம் உறுதி செய்யப்பட்ட நிலையில் திடீரென எதிர்பாராத விதமாக ஏதோ ஒரு காரணமாக திருமணம் தடைபட்டிருக்கிறது. இந்த தகவல் ஊருக்குள் பரவிய நிலையில் இந்த நிகழ்வு காவலர் மூர்த்தியை மன அழுத்தத்தில் தள்ளியுள்ளது. இது மட்டும் அல்லாமல் மற்றொரு முக்கிய காரணம் ஒன்று சொல்லப்படுகிறது. செங்கோட்டை காவல் நிலைய பணியில் இருந்த மூர்த்திக்கு கம்ப்யூட்டர் தொடர்பான பணிகள் தெரியும் என்பதால் தென்காசி உட்கோட்ட முகாம் அலுவலகத்திற்கு பணிக்கு சிறப்பு பரிந்துரையின் பேரில் அனுப்பப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு டிசிஆர்பி ரிப்ளை பணி தரப்பட்டதாக கூறப்படுகிறது. இங்குதான் மேலும் ஒரு சிக்கல் அவருக்கு ஏற்பட்டுள்ளது. தென்காசி உட்கோட்ட முகாம் அலுவலகத்தில் பணியாற்றிய காவலர் மூன்று பேர் மூர்த்தியிடம் அடிக்கடி மது அருந்துவதற்கும் ஆடைகள் எடுப்பதற்கும் பணம் கேட்டு தொல்லை செய்துள்ளனர். உயர் அதிகாரிகள் என்பதால் மூர்த்தியும் அவர்கள் கேட்ட பணத்தை கொடுத்து வந்துள்ளார். பல நேரம் மூர்த்தியின் ஏடிஎம் கார்டே அந்த மூன்று சக காவலர்களிடம்தான் இருக்கும் என சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு மூவரும் மூர்த்தியை தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருந்துள்ளனர். தொடர்ந்து மூன்று காவலர்களும் சுடுகாடு மற்றும் குளக்கரை போன்ற இடங்களுக்கு மூர்த்தியை அழைத்து சென்று மது குடிப்பதற்கு வற்புறுத்தியிருக்கிறார்கள். மேலும் மூர்த்தியின் பைக்கை அவர்கள் அடிக்கடி எடுத்து சென்று விடுவதால் பல இடங்களுக்கு செல்ல முடியாமல் மூர்த்தி அவதிப்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் மூர்த்தியின் திருமணமும் தடைபட்டு போனதால் அது பற்றியும் மூன்று காவலர்கள் மூர்த்தியிடம் அடிக்கடி பேசி வந்ததாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற காரணங்களே மூர்த்தியை விபரீத முடிவிற்கு தள்ளியதாக மூர்த்தியின் தந்தை இசக்கியே குற்றம் சாட்டுகிறார். தனக்கு நடந்த பணி சுமை பற்றி பத்து பக்கத்திற்கு மூர்த்தி தன்னிடம் எழுதி கொடுத்ததாகவும் அதை படித்த தனக்கே அழுகை வந்ததாகவும் இதனால் தான் மூர்த்தி விபரீத முடிவு எடுத்ததாக கூறினார். மேலும் மூர்த்தியின் விபரீத முடிவிற்கான காரணம் பற்றி முழுமையாக விசாரிக்க தங்கள் தரப்பு குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் புகாராக மாவட்ட எஸ்பியிடம் கொடுத்திருப்பதாக தகவலை மகனை இழந்த சோகத்தில் நம்மிடம் தெரிவித்தார். இதையடுத்து மூர்த்தியின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் கூறிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தென்காசி மாவட்ட எஸ்பியான சுரேஷ்குமாரிடம் விளக்கம் கேட்டோம். அதற்கு மூன்று காவலர்கள் மீதிருந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் மறுத்து பேசிய எஸ்பி, காவலர் மூர்த்தியை அவருக்கு பழக்கமான மூன்று போலீஸ்காரர்கள் தான் கேம்ப் ஆபீஸுக்கு கூட்டி வந்திருக்கிறார்கள். இது எட்டாவது மாதம் நடந்தது. நண்பர்கள் பேசுவது போல்தான் அவர்களுக்குள் சகஜமாகவே பேசியிருக்கிறார்கள். வேறு மிரட்டலோ நெருக்கடியோ தரப்படவில்லை. அதனை நன்றாகவே விசாரணை செய்தாகிவிட்டது. மூர்த்தியோ வேறு வகையான மன உளைச்சலில் இருந்திருக்கிறார். ரொம்ப நாள் அவர் பணிக்கு திரும்பாமல் இருந்ததால் டிபார்ட்மெண்டில் அதற்கான நோட்டீஸும் தரப்பட்டிருக்கு. விபரீத சம்பவம் நடந்துவிட்டது. அந்த குடும்ப சூழ்நிலையை கருதி அவரது தம்பிக்கு வேலை வழங்க ஏற்பாடினை செய்து கொண்டிருக்கிறோம் என குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் அளித்தார். தென்காசி மாவட்டத்தில் காவலர் ஒருவர் விடுப்பில் சென்று விபரீத முடிவு எடுத்த சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
எஸ்ஐக்கு ஊர் ஆயிரப்பேரி புதூர். என் மகன் மூர்த்தி செங்கோட்டையில் வேலை பார்த்தான். அப்புறம் வந்து நாங்கள் அந்த மாதிரி என்கிட்ட வந்து டார்ச்சர் பண்ணாங்க டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் எஸ்பி ஆஃபீஸுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஐயா ஏடிஜி ஆர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நான் சரி நம்ம பையனை இப்படி பண்ணா அப்படின்னு. அதுக்கு அதுக்கப்புறம் ஒன்றும் அவங்க நடவடிக்கை எடுக்கலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து ஒன்றும் இது பண்ணலைனாக்கா இவன் சூசைட் பண்ணிட்டான், மருந்தை குடிச்சிட்டான். மருந்தை குடித்ததுக்கப்புறம் ஆஸ்பத்திரி சேர்த்துருந்தோம். ஆஸ்பத்திரி சேர்த்துருக்க அப்புறம் நாங்கள் டிஸ்சார்ஜ் ஒரு நாள் ஒரு வாரம் கழித்து வந்ததுக்கப்புறம் அவங்க ரெண்டு மூணு நாளாக ஃபோன் போட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. கூப்பிட்டுக்கிட்டு இருந்ததுக்கப்புறம் விசாரித்தாங்க. என்னையும் என் மகனையும் கூப்பிட்டாங்க. போய் ரெண்டு பேர்ட்டையும் கையெழுத்து வாங்கிக்கிட்டு சமராசியை போகிறோம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி முடிச்சிட்டாங்க.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.